வணக்கம். என் பெயர் சி. மோகன். நான் ஸ்ரீ கோமதி அம்பாள் மெட்ரிக் மேல்நிலைப்பள்ளி எட்டாம் வகுப்பு படிக்கிறேன். அதிகாரம் 104 உழவு. சுழன்றும் ஏற்பினது உலகம் அதனால் உழந்தும் உழவே தலை. உழுவார் உலகத்தார்க்கு ஆணி அஃதாற்றாதும் எழுவாரை எல்லாம் பொறுத்து. உழுதுண்டு வாழ்வாரே வாழ்வார் மற்றெல்லாம் தொழுதுண்டு பின்செல்பவர். கழுகுடை நீழலும் தன்குடைக் கீழ்க் காண்ப அலகுடை நீழல் அவர். இழவார் இறப்பர் கொன்று ஈவர் கரவாதும் கைசெய்துண் வாழை அவர். உழவினர் கைமடங்கின் இல்லை விளைவதும் விட்டேன் என்பார்க்கும் இல்லை. தொடிபுழுதி காச உணக்கின் பிடித்தரூஉம் வேண்டாது சாலப்படும். ஏயினும் நன்றால் ஏறிடுதல் கட்டபின் ஈனும் நன்றதன் காப்பு. சொல்லான் கிழவன் இறப்பின் நிலமுழந்து இல்லாளின் ஊடி விடும். நிலமென்று அசை இருப்பாரைக் காணின் நிலமென்னும் நல்லான் ஆகும். நன்றி.